என்னடா பெரிய சவுக்கு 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 சங்கர்னு அவ்வளவு பெரிய ஆளா? ஏதோ பொய் பேசுறதுக்கு அவரை விட்டா வேற ஆளே இல்லைன்ற மாதிரி அப்படி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறியா? எங்க அண்ணனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? annamalai அண்ணன்
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
கேள்விப்பட்டிருக்க? டேய், சவுக்கு சங்கர்ல உங்க கூட இருக்கும் போதாண்ட சவுக்கு சங்கரு. எங்க அண்ணன் கூட கம்பேர் பண்ணா அது சப்ப சங்கரு.
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிட்டு போல இருக்கே, தலையே வெடிச்சிட்டு போல இருக்கே.
அண்ணனுக்கு ஈக்குவலா எவனுமே கிடையாதுடா.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
இப்ப இவர் நாள் வச்சுக்க, எப்பயாச்சும் ஒரு தடவை இந்த சவுக்கு சங்கரு எப்பயாச்சும் ஒரு தடவை உண்மைய ஒரு ஓரமா எடுத்து தடவி விட்டு உருட்டி விடுவாப்புல. எங்க அண்ணன் அவுத்து விட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கய, உண்மை ஒப்பாரி வச்சுக்கிட்டே ஊருக்குள்ள ஓடும், ஐயையோ காப்பாத்துக்க காப்பாத்துக்கன்ட்டு.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத.
சவுக்கு சங்கரு வெறும் கேவலம் ஆஃப்டர் ஒரு அதிகாரியத்தால அசிங்கமா பேசினார் சவுக்கு சங்கர். அவரால் அவர் லெவலுக்கு அவ்வளவுதான். எங்க அண்ணன் இருக்கார்ல,
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அரசியல்வாதிகளே எப்படி அப்பட்டமா பேசியிருக்காரு தெரியுமா?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நடந்த மாதிரியே பேசுவாப்புல. அதையெல்லாம் கூட விட்டுருங்கப்பா. சவுக்கு சங்கர் என்ன பெரிய தைரியசாலியா? ஒரு நாலு ரூம்க்கு ரெண்டு மைக்கை வச்சுக்கிட்டு
ஒன்றை ஒன்றரை ரூம்ல ஒரே ஒரு ரோலிங் சேர போட்டு சுத்தி சுத்தி வேலை செய்யற உன்னைக்கே அவ்வளவு அதுப்புன்னா.
இஷ்டத்துக்கு பேசுனா அவெல்லாம் வீரனா? எங்க அண்ணன் மாதிரி தைரியம் வருமாடா? வருவான்னு கேட்கிற. ஊருக்குள்ள ஓப்பன் மேடையில ஓராயிரம் பேருக்கு முன்னாடி அசராம அடிப்பாப்புலடா எங்க ஆளு.
அதான் உழைப்பு கிடைச்ச பெருமைடா.
ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்,
அங்க இருந்து ஒரு சந்தேகத்தை உன்னை கேட்டுட்டே வர்றேனே, ஒரு வார்த்தையாவது பதில் சொல்றியா நீ?
வெறும் அதிகாரிகளை பத்தி பேசுற சவுக்கையே இந்த அடி அடிக்கிறாங்களே, தலைவர்களை பத்தி, அதுவும் தமிழ்நாட்டு தலைவர்களை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்காங்களே, அண்ணனை எப்படி பிரிப்பாங்க? பிரிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்களாப்பா. அநேகமா சவுக்கை தொடர்ந்து அடுத்த ஆயில் மசாஜ் அண்ணனுக்கு தான் அப்படின்னு அரசல் புரசலா பேசிக்கிறாங்க. அதுலயும் சில பல விஷயங்கள்லாம் உள்ள இருக்கு, பாத்துருவா.
யோ, நான் என்னையா குத்தம் பண்ணேன், ஏன் என்ன எப்படி துரத்துற?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தடி கூப்பு. ரெண்டு நாளாவே ஒரு செய்தி கண்ணுக்கு முன்னாடி டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு நம்மளால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு வேளை ஐயாவுக்கு தமிழ்நாட்டு தலைவராகிற ஆசை எதுவும் வந்துருச்சா, அதனால இப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் எதுவும் எடுக்கிறாரா?
எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்னை சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
தெரியாம அவங்களா பேசிக்கிட்டாங்கப்பா. அது என்ன செய்தின்னா, ஆளுநர் rn ravi அவர்கள் அண்ணன் annamalaiக்கு ஆப்படிக்க அனுமதி கொடுத்துட்டார்.
இதெல்லாம் எப்படிண்ணே?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அதாவது புடிங்க சார், புடிச்சு ஜெயில போடும், உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க சார்,
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இம்சை தாங்க முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஐயா வந்து கையொப்பத்தை போட்டாரு, முழு மனசோட தான் போட்டாரு அப்படின்ற மாதிரி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அப்படித்தான் செய்தி வந்துச்சு. இப்ப திருவிருப்புன்னு ஆளுநர் மாளிகையில இருந்து ஒரு மறுப்பு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இல்லைங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நான் கையெழுத்து போடல,
How do I tell you?
எவனோ ஒருத்தன் வேலையை பார்த்துட்டான், எனக்கு அந்த மாதிரி எதுவும் வந்து எதுவும் வரல, என்னை யாரும் அப்ரோச்சும் பண்ணல, நானும் எதையும் அப்ரோச் பண்ணல, தயவு செய்து இதை யாரும் நம்பாதீங்க, இது வெறும் வதந்தி. அதாவது ஐயா கையெழுத்து போட்டாருன்றதுதான் வதந்தி, அண்ணனுக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்தாங்கன்றது உறுதி. இதுல ரெண்டுல எதிராக உண்மைன்னா ரெண்டுமே உண்மைதான்.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற?
என்ன கேஸ்ன்றது சொல்லிடுறேன். செப்டம்பர் மாசம் போன வருஷம் அண்ணன் வந்து பேசியிருந்தார் இல்லையா, ஐயா இவர் அண்ணாதுரை, நம்மளோட தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் அண்ணாதுரைக்கும் ஐயா தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காருல்ல, ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான ஒரு சண்டை. ஐயா தேவர் டென்ஷன் ஆயிட்டாப்புல, இன்னொரு தடவை ஊருக்குள்ள உன்னைய பார்த்தேன் உசுரோட போமாட்டேன் அப்படித்தான் சொன்னாரு. கிட்டத்தட்ட எப்படி சொல்லியிருக்காருன்னா, இன்னொரு முறை இந்த மாதிரி பேசினால், அதாவது மதுரையில நடந்த ஒரு கருத்தரங்கமோ ஒரு பொதுக்கூட்டமோ ஏதோ ஒண்ணு, அந்த இடத்துல வந்து ஐயா அண்ணாதுரை பேசினாரு. அது அவர் பேசினது அவங்களோட நம்பிக்கைக்கு முழுசா ஆப்போசிட்டா இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு வந்து பாடினப்ப அவங்கள அந்த அம்மனோட அருளாலதான் பாடுது, பட் ஆனா இந்த பொண்ணு அதோட அறிவால பாடுது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சம்பவத்தை பேசியிருக்காங்க. இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து அங்க மேடையில அவங்க அனுமதி இல்லாம மேல ஏறி அறிஞர் அண்ணாவை பார்த்து, இனிமே நீங்க இப்படி பேசக்கூடாது, பேசுனா மீனாட்சி அம்மனுக்கு ரத்த அபிஷேகம் தான் நடக்கும், பாலாபிஷேகம் நடக்காது அப்படின்னு சொல்லி ஐயா முத்துராமலிங்க தேவர் நேரடியா அண்ணாதுரைய மிரட்டினதாகவும், அறிஞர் அண்ணா தலதறிச்சு மதுரையில இருந்து தப்பிச்சு ஓடி வந்ததாகவும் நியூஸ் பதுங்கி பதுங்கி அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட வேற எடுத்து காமிச்சிருக்காப்புல. பேசின இடத்துல இதெல்லாம் நடந்தது மதுரையில அவர் போன அண்ணனை பத்தி தான் தெரியுமே, அண்ணன் சொல்லணும்னு முடிவு பண்ணாருன்னா அந்த இந்த இதுல சொல்ற மாதிரிதான் சொல்லு அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு அள்ளி விடுவாப்புல. எது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் ஆகும். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, ஆதாரம்னு சொல்லி பத்திரிகையில வந்ததா வேற செய்தி. ஆனா அவர் சொன்ன பத்திரிகை அத்தனையும் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு செய்தியே வந்து எங்க நாளிதழ்ல கிடையாது. அண்ணன் நினைச்சிட்டா போல எங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இவங்க ஸ்டாக்க ரெக்கார்டை மெயின்டைனா பண்ண போறாங்க. ஆனா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு வரும், எங்கேயாச்சும் எதையாச்சும் சொல்லி தொலைக்கும், அதுக்கு நம்மளை தூக்கி நம்ம தலையை உருட்டுவாங்க இடையில. நம்ம சேஃபா இருக்கணும்னா இதையெல்லாம் நம்ம சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வச்சிருந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு தான் அந்த இதை வந்து அவங்க விட்டுட்டாங்க. ஆனா இவர் பியூஷ் மனுஷ் இருக்கார் இல்லையா, அவரு இந்த கேஸை எடுத்து போட்டிருக்காரு. அதாவது ரெண்டு குழுக்களுக்கு நடுவுல, ரெண்டு மக்களுக்கு நடுவுல, இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஒரு சமுதாயத்துக்கும் ஒரு இயக்கத்துக்கும் இடையில இவர் வந்து ஒரு கோல் மூட்டிவிற வேலையை பார்த்திருக்காரு. அதுவும் அந்த மண்ணுல போய் நல்லா ஏன் இருக்கிறாங்க, ஆள் ஆளு அடிச்சுக்கிட்டு சாவட்டும். கிட்டத்தட்ட இதை வந்து ஒரு மத கலவரம், ஜாதி கலவரம், உள்நாட்டு கலவரம்னு சொல்லலாம். இது அப்படித்தான் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கிறாரு. இவரை தயவு செய்து அரெஸ்ட் பண்ணுங்க, விசாரிங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட, அந்த மனுவை விசாரிச்ச நீதிபதிகள் என்ன பண்ணிருக்காங்க, ஆக்சுவலி இந்த மாதிரி ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில ஒரு பிரச்சனை, ஒரு தனி மனுஷன் ஒரு வேளை ஒருவேளை இப்ப ஐயா அண்ணா அண்ணன் annamalai இருக்காருல்ல, அவர் வந்து அறிஞர் அண்ணாவை பத்தி பேசுறப்போ அறிஞர் அண்ணா ஒருவேளை உயிரோடு இருந்தாலோ இல்ல ஐயா முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருந்தாலோ அவங்க வந்து நேரடியா இவர் மேல வந்து கேஸ் போடலாம். அவங்க நேரடியா இந்த செக்ஷனை பேஸ் பண்ணி கேஸ் போடலாம். ஒன் பிப்டி சிக்ஸ் ஏன்னு நினைக்கிறேன், அந்த செக்ஷனை பேஸ் பண்ணி கேஸ் போடலாம். அதுல போடுறப்போ அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சின்ஸ் அவங்க ரெண்டு பேருமே சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே உயிரோட இல்லை அப்படின்றதுனால மூன்றாம் நபர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, மூன்றாம் நபர் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸை எடுத்து நடத்துறதுக்கு சட்டத்துல கவர்மெண்ட் இருந்து பர்மிஷனை வாங்கணுமா, இது ப்ரொசீஜர். அப்படி இல்லாம வந்து எடுக்க முடியாது. கவர்மெண்ட்டுக்கு அவர் வந்து இப்ப கேட்டிருக்காப்புல, ஐயா நீதிபதி வந்து கேட்டிருக்காரு, இது வந்து இந்த மாதிரி இந்த செக்ஷன்ல நாங்க எடுக்க போறோம், எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி. அது கவர்மெண்ட் ஆலோசிச்சு கவர்மெண்ட் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு, நீங்க எடுக்கலாம், இதுக்கு முகாந்திரம் இருக்கு, நீங்க தாராளமா இந்த விஷயத்த இந்த இந்த நபர் மேல இந்த விஷயத்தின் கீழே, அதாவது இந்த சட்டத்தின் கீழே தாராளமா எடுக்கலாம், இவர் இதைத்தான் பண்ணியிருக்காரு. இதுல ஒரு மேட்ரு என்னன்னா, கவர்மெண்ட் இருந்து ஆர்டர் ஒவ்வொன்று வெளியில வர்றப்போ அந்த ஆர்டர் வந்து அரசாணை வந்து கவர்னர் பேர்ல தான் வரும் எப்பவுமே. இது வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க், இது வந்து ஸ்பெசிபிக்கா அதை வந்து கோத்து விட்டுருக்காங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து எப்பயுமே வரக்கூடிய ஒரு விஷயம். கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆணை, ஒரு ஸ்பெஷல் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வர்றப்போ அது வந்து கவர்னர் பேர்ல தான், கவர்னர் உத்தரவு பிறப்பிச்ச மாதிரி தான் வரும். ஏன்னா கவர்னர் தான் கவர்மெண்டோட த இவர் எக்ஸிக்யூட்டிவ்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த இது அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவர் பேர்ல வந்திருக்கு. அதை எடுத்து பார்த்துட்டு தான் சில பேர் இங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க, இது வந்து கவர்னர் தான் வந்து இந்த வேலையை பார்த்திருக்காரு, கவர்னர் தான் annamalai அண்ணனை கவனிக்க சொல்லியிருக்காரு, அவர் அவர் மேல வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போல, அதை இந்த வழியா தீர்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஒண்ணு கிளப்பி விட்டாங்க. ஆக்சுவலி அவர் கவர்னர் சொன்னதும் உண்மை, கவர்மெண்ட் சொல்றதும் உண்மை. எனக்கு தெரியாது, எனக்கு என்னோட பார்வைக்கு இது வரல, என்கிட்ட எந்த விதமான பரிந்துரையும் கேட்கல அப்படின்னு கேட்கறது கரெக்ட். நல்லா கேட்டாங்க. annamalai அண்ணன் வந்து ஒரு அமைச்சரோ இல்ல வந்து முதலமைச்சரோ இல்ல வேற சென்ட்ரல் மினிஸ்டரோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அரசு பதவியிலையும் கிடையாது, அது அரசு உயர் பதவியிலையும் கிடையாது, அரசாங்க இதுலையும் கிடையாது, அமைப்புலையும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு கவர்னர்? நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும்ல, எதுக்கு கவர்னர்கிட்ட போய் நான் ஆர்டர் வாங்கணும்? இது கவர்னர்கிட்ட ஆர்டர் வாங்குறது அப்படின்றது கவர்னர் கவனத்துக்கே அது போயிருக்காது, அது கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு விஷயம். அதனால அங்க பர்மிஷனை கேட்டாங்க, இப்ப அதுக்கு சொல்லிட்டாங்க. இதுக்கு அதாவது இந்த கேஸின் பேர்ல தாராளமா அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலாம். இது சவுக்கு சங்கர் இருந்தார் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து சல்பி அந்த கேஸ் எல்லாம். இந்த கேஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது அது வந்து கெட்ட பேரை மட்டும் உருவாக்கக்கூடிய ஒரு கேஸ், அவதூறு பரப்புன கேஸ். ஆனா இது கலவரம் பண்ற கேஸ். மேபி இந்த கேஸ் ஒருவேளை எடுக்கப்பட்டு அது வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டா, ஏன்னா அண்ணன் சொன்னது பொய்ன்னு எல்லாருமே அடிச்சு சொல்லிட்டாங்க. சம்பவம் நடந்தது நிஜமா இருக்கலாம், ஆனா அந்த சம்பவத்துல என்ன நடந்ததுன்னு அண்ணன் சொன்னாரு பாத்தீங்களா, அது முழுக்க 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 பொய். அந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகங்கள் அங்க எதுவுமே கிடையாது அப்படின்னு சம்பந்தப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களே மறு பல முத முதல்ல பத்திரிக்கை நான் இந்த மாதிரி செய்தியை போடவே இல்லைங்க, உங்களுக்கு எப்படிங்க தெரியும், உங்களுக்கு மட்டும் தனியா ஒரு எடிஷன் எடுத்து கொடுத்தாங்களா என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு இப்ப அண்ணனை வந்து இந்த விசாரணைக்கு வர சொல்றதா ஒரு கேள்வி. மேபி இந்த விசாரணை அடுத்த கட்டங்களுக்கு நகரலாம். அப்படி நகர்றப்போ அண்ணே நான் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்க வேணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல அண்ணனே சொல்லியிருக்காப்புல, நான் நான் எது எதையும் வந்து நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கிறேன், நான் எதையும் பின் வாங்கலாம் மாட்டேன். இப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இப்ப இவங்க மட்டும் கிளம்பியிருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி அண்ணன் எங்கெங்க என்னென்ன பேசியிருக்காரு, தேவையில்லாம எவ்வளவு வாய்க்கு வந்தது என்னென்னமோ பேசியிருக்காரு இல்லையா, எல்லாத்தையும் வரிசையா கொண்டாந்து போடுவாங்க. மேபி அண்ணன், அதாவது அண்ணனுக்கு ஈக்குவலா வந்து யாராலையும் வந்து இதை ஃபேஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஆக்சுவலி பேசவே முடியாது, பேசினாலும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது. பட் அண்ணன் வந்து மேபி மேபி இதுக்குள்ள போறப்போ அடுத்தடுத்த வழக்குகள் மேல மேல வர்றப்போ இது வந்து ஒரு சீரியஸான அண்ணன் கைது அளவுக்கு கூட போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது வரப்போற காலங்கள்ல தெரியும். பாப்போம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.